ஓம் கம் கணபதியே நமக. மாதாபிதா குரு தெய்வங்களே போற்றி. ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குருதேவா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இறைவனே எவ்வுயிரும் தோற்றுவிப்பான், தோற்றி இறைவனே ஈண்டிரக்கம் செய்வான், இறைவனே எந்தா என இறங்கும் எங்கள் மேல் வெந்துயரம் வந்தால் அதை மாற்றுவான். தமிழ்நாடு காவல்துறையில் திருநெல்வேலி மாநகர காவலில் பணிபுரிந்த நான் திருநெல்வேலி மாநகர காவல் அலுவலக தண்டனை பட்டியல் எண் C number K one P R முப்பத்தி நாலு பை ரெண்டாயிரத்தி ஒன்று நாள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று under rule three B of Tamil Nadu police subordinate service discipline and appeal rules nineteen fifty five படி நான்கு குற்றச்சாட்டுகள் பேரில் சுமத்தப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளேன். குற்றச்சாட்டு ஒன்று, இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று முன்னீர்பள்ளம் காவல் நிலைய ஆய்வாளரால் மேலத்துளியூர் கிராமம் பலவேசகுணார் என்பவரால் கொடுக்கப்பட்ட மனு மீது விசாரணை மேற்கொள்ளப்பட்ட போது அனாவசியமாக தேவையின்றி ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதுடன் உமது செய்கையாலும் நடத்தையாலும் விசாரணை அதிகாரியை தரக்குறைவாக நடத்தி திருமதி முப்புடாதியம்மாள் மற்றும் அவரது மகன் மேலப்பாளையம் காவல் நிலைய முதல்நிலை காவலர் பனிரெண்டு முப்பத்தாறு பெருமாள் டிசிபி என்பவருக்கு சாதகமாக நடந்து கொண்ட ஒழுங்கீன செயல். குற்றச்சாட்டு இரண்டு, இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி எட் ஒன்று அன்று முன்னீர்பள்ளம் காவல் நிலையத்திற்குள் திருட்டுத்தனமாக ஒலிநாடா கருவியை ரெக்ஷின் பையில் எடுத்துச் சென்றதுடன் ஆய்வாளரால் நடத்தப்பட்ட மறு விசாரணையின் போது நடந்த உரையாடலை பதிவு செய்து மேலதிகாரிகளுக்கு அனுப்பிய ஒழுங்கீனமான தேவையற்ற நாகரிகமற்ற கண்டிக்கத்தக்க செயல். குற்றச்சாட்டு மூன்று, தமிழ்நாடு காவல் நிலை சார்பணியாளர் நடத்தை விதி பதினாறுக்கு எதிராக ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று கட்டுப்பாடுள்ள காவல்துறையின் உறுப்பினராக இருந்து கொண்டு பத்திரிகை நிருபர்களுக்கு தவறாக செய்திகளை கொடுத்து அவமரியாதையாகவும் ஒழுங்கீனமாகவும் நடந்த கண்டிக்கத்தக்க செயல். குற்றச்சாட்டு நான்கு, தமிழ்நாடு காவல் சார்நிலை பணியாளர் நடத்தை விதி இருபத்தி மூணுக்கு எதிராக முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று சங்கம் அமைக்க வேண்டும் என்பதற்காக, அதாவது போலீஸுக்கு சங்கம் அமைக்க வேண்டும் என்பதற்காக காவலர்களை ஒழுங்கை மீறும்படி தூண்டிவிட்ட கட்டுப்பாடற்ற மரியாதையற்ற கண்டிக்கத்தக்க செயல் கண்டிக்கத்தக்க செயல். இந்த நான்கு குற்றச்சாட்டுகளை திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்த திரு கண்ணப்பன் என்பவரால் அவரிடம் பணியாற்றிய A D S P Jayachandran, inspector Chinnasamy, S P S ஐயாக இருந்த பழனிசாமி, கேம்ப் கிளர்க்கு ஆதி மூலம், போலீஸ்காரர்கள் சந்திரசேகரன், வேலுச்சாமி உள்ளிட்டோரை கொண்டு ஜோடனை செய்து கற்பனையாகவும் ஒருதலை பட்சமாக பெருமாளை விடுவித்து என்னை பலிகடாக்கியும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பதினாலுக்கு விரோதமாகவும் என்னை பணி நீக்கம் செய்துவிட்டார்கள். பணி நீக்கம் செய்யப்பட்ட பின்பு மேல்முறையீடு மனு திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையரால் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நிராகரிக்கப்பட்ட பின்பு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று காவல்துறை தலைமை அலுவலக இயக்குநர் அலுவலகத்திற்கு அனுப்பியுள்ளேன். அந்த மனு சுமார் பதினோரு வருடங்கள் ஒரு மாதங்கள் நிறைவடைந்த நிலையில் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் நிகழ்வு மனு ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று கொடுத்த மனு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தைந்து நா ஆறு நாட்கள் கடந்து நிலுவையில் உள்ளது. அதாவது காவல்துறையிலே டிசிப்ளின் அந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது டிசிப்ளின்னா இன் ஜெனரலாக police force is discipline force. In Tamil Nadu police force is said to be discipline force. Why I am telling is, அதாவது இங்கே வந்து ஐஜி முருகன் ஒரு எஸ்பியை கட்டி பிடிக்கிறான் லஞ்ச ஒழிப்பில் ஐஜியாக இருக்கும்போது. அவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் கூட பண்ணலை. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த அந்த அம்மாவை தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அதாவது ஊழல், லஞ்சம், மோசடி இது வந்து காவல்துறையில் அனுமதிக்கப்பட்ட குற்றமாக, அனுமதிக்கப்பட்ட செயல், குற்றம் கிடையாது. அதாவது ஊழல், லஞ்சம், மோசடி இதை நீங்கள் ரிட் பெட்டிஷன் எம்டி நம்பர் இருபத்தெட்டு நாற்பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று இதில் பார்த்தீங்கன்னா அந்த உத்தரவு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாலியல் தொந்தரவு கற்பழிப்பு பிஆர் நம்பர் நாற்பத்தி நாலு பை ரெண்டாயிரத்தி பத்து of city police Tirunelveli city. அடுத்து காவல்துறை வாகனத்தை பயன்படுத்தி ஆள்கடத்தல், வழிப்பறி, கொள்ளை கே ஒன் பிஆர் ஒன்று ஆஃப் ரெண்டாயிரத்தி பதினாலு city police Tirunelveli city. Krishnamurthy, Palanisamy ஆகிய இரு அப்பாவிகள் மீது பெண்ணை கடத்தி கற்பழித்து எரித்து கொலை செய்ததாக பொய் வழக்கு பதிவு செய்து மனித உரிமை மீறுதல் கிரிமினல் ஓபி எம்டி நம்பர் எண்பத்தஞ்சு நாற்பத்தி மூணு ஆஃப் ரெண்டாயிரத்தி பதினாறு and criminal O P M D number நாற்பத்தி ஏழு முப்பத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி பத்து. அடுத்து தமிழ்நாடு காவலர்கள் சங்கம் அமைத்து பதிவு செய்து காவல்துறை தலைமை இயக்குநரிடம் அங்கீகாரத்திற்கு மனு செய்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதி பேராணை மனு writ petition M D number writ petition number principal court Madras முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஆறு பார் ரெண்டாயிரத்தி ரெண்டில் தாக்கல் செய்தது உள்ளிட்ட செயல்கள் காவல்துறை பணிக்கு தகுதியாக அனுமதிக்கக்கூடியதாக நன்னடத்தை செயல்களாக உள்ள தமிழ்நாடு காவல்துறையில் எனக்கு டிஸ்மிஸ் செய்யப்பட்டதுக்கு காரணம் ஒரு ஐந்து காரணங்கள் எனக்கு தெரிந்து வந்து சொன்னேன். ஒன்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இன்றைக்கி ஒன்று சொல்கிறேன். அதாவது நான் இந்த இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தில் ரீஇன்ஸ்டேட்மெண்ட் ஆகி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி பத்து டிஸ்மிஸ் ஆகிற வரைக்கும் உள்ள காலத்தில் ஜேஏபியூ, அதாவது ஜுவனல் எய்ட் போலீஸினுடைய திருநெல்வேலி சிட்டியில் ஆயுதப்படையிலையும் அதை தொடர்ந்து ஜேஏபியிலையும் பணியாற்றியிருக்கிறேன். இந்த நேரத்தில் என் பெயரில், அதாவது Sankara Subramanian P C ten ninety one juvenile aid police Tirunelveli city அப்படின்னு போட்டு கமிஷனருக்கு ரிஜிஸ்டர் தபால் போடுவாங்க, தபாலும் போடுவாங்க, ரிஜிஸ்டர் தபாலும் போடுவாங்க. அதில் வந்து என்ன எழுதப்பட்டது எல்லாம் எனக்கு தெரியாது. அதாவது என் பேர் போட்டு எழுதுனா யாரும் என்கிட்ட கேட்க மாட்டாங்களாம். இப்படி ஒரு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதாவது கமிஷனர் ஆஃபீஸில் மாரியப்பன் ஒருத்தர் இருந்தார். அப்போ ஒரு ஹெட் கான்ஸ்டபிளாக இருந்தார். இப்போ ஒரு ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கார். திருநெல்வேலி விஜிலன்ஸ் ஆன்டி கிரைம் டிட்டாச்மெண்ட்டில் இவர் இருக்கார். இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கார். அவர் என்ன பண்ணார், என் பேருக்கு ஒரு தபால் எழுதி அக்னாலஜ்மெண்ட் போட்டு விட்டார். அவர் அக்னாலஜ்மெண்ட்டுக்கு பின் பண்ணி போட்டனால எனக்கே தபால் அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டு வந்துட்டு நான் கமிஷனரை பார்க்கும்போது இவர் வந்து சமாதானம் பேசுகிறதுக்கு உச்சி மாகாளி, அதாவது பாளையங்கோட்டை தெற்கு பஜாரில் தெற்கு மூத்தாரமங்கலம் பக்கத்தில் சடகோபன் சந்து திருன்னு ஒரு சந்து இருக்குது. அதில் இவர் குடியிருந்துகிட்டு இருக்கார். இப்போது அவர் ரிட்டையர்ட் ஓய்வு பெற்றுட்டார். அவரை கூப்பிட்டு வந்து அவர் வீட்டு பக்கத்தில் பிரம்மநாயகன் ஒரு ஏட்டு இருந்தார். அவர் வீட்டில் வச்சு இந்த உச்சி மாகாளி, இந்த பிரம்மநாயகம் இவங்க முன்னிலையில் இந்த மாரியப்பன் வந்து சாமி, அது இனி ஐயப்பன் கோயிலுக்கு மழை போட்டனால சாமின்னு கூடுவாங்க. அப்போ சாமி இந்த ஒரு தடவை மன்னிச்சுக்கணும், இனிமேல் வரா இனிமேல் பண்ண மாட்டான்னார். என்ன எழுதியிருக்கு தபால்? அதாவது உங்களுக்குன்னு பேர் இருக்குது, உங்கள் அப்பா அம்மா விட்டுருக்காங்க, உங்கள் பேரை போட்டு எழுத வேண்டியதானே. ஏன் பேர் போட்டுருந்தா என்ன எழுதுனே தெரியல. அது அதில் ஏதாவது ஒரு தேவையில்லாத, அதாவது ரொம்ப கடுமையான வார்த்தைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதனால் பாதிக்கப்பட்டு நான் தானேன்னேன். இதை மாதிரி ஏகப்பட்ட தபால்கள் போயிருந்திருக்கு. அதாவது விஜிலன்ஸ்லேயே எல்லோரும் நல்லவங்களாக இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. இப்போ ஏடிஎஸ்பியாக இருக்கார், அவர் பேர் நல்ல பேர், அதாவது திருநெல்வேலி ஏடிஎஸ்பியாக இருக்கார். அவர் இப்போ வந்து மெஸ்கரின் எஸ்கால் அவர் பேர், பேர் மெஸ்கரின் எஸ்கால். நினைவில் இருந்தது, அது உங்களுக்கு வர தயக்கமாக இருந்துச்சு. இவர் ஒரு புகாரில் விசாரணை கூப்பிட்டார். இங்கே விசாரிக்க வேண்டாம் ஐயா, நான் டிஜிபி டைரக்டர் விஜிலன்ஸுக்கு வந்து அவர் கந்தசாமி சார் ஐபிஎஸ் இருக்கும்போது நான் வந்து ஒரு தபால் போட்டிருந்தேன். இவர் விசாரித்தா நியாயமாக இருக்காது. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வள்ளியூரில் வெங்கட்ராமன் ஐயர்னு ஒருத்தர் அவருடைய தன்னுடைய சொத்தை வந்து குடி வீட்டை வந்து வள்ளியூரில் முருகன் கோயிலுக்கு, அதாவது சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு எழுதி வச்சுட்டார். எழுதி வச்சு அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு வருஷ வருஷம் அந்த வீட்டை வாடகைக்கு விட்டு அதில் வரும்படி எடுத்து அது பிறந்தநாள் அன்னைக்கு எல்லா அபிஷேகமும் பண்ணி வஸ்திரஜாத்தனும் கட்டளை வச்சிருந்தார். இதை ஒருத்தர் வந்து ஆறுமுகம்ன்ற ஒரு ஆசிரியர் வந்து அபகரித்ததாக ராஜாமணின்னு ஒரு விஸ்வ இந்து பரிஷத்துடைய ஒரு தொண்டர், ஒரு தோழர், அவர் வந்து புகார் மனு கொடுக்க வந்தார். இவர் பார்த்துட்டு இது யார் என்ன இது எல்லாம் என்ன இது என்னாலும் இது என்னென்னு கட்டு அப்படி நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் தாமிரபரணியில் ஆற்று மணல் அள்ளக்கூடாதுன்னு சொல்லி மாண்புமிகு சென்னை உயர்மன்ற மதுரை கிளையில் ஒரு பேன் ஆர்டர் தடை உத்தரவு இருக்குது. இதை மீறி இவர் வந்து வீடு கட்டுறதுக்கு லாரியில் மணல் அடிச்சிட்டு இருந்தார். இது சும்மா ரெண்டு போலீஸ்காரங்க, இப்போ அவங்க ஸ்பெஷலிஸ்டாக இருக்காங்க, ஆயுதப்படை கூட மாற்றிருக்காங்க. ஆனால் இவங்க நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் இப்படிப்பட்ட அதிகாரிகள்லாம் விசாரணை பண்ணால் சரியாக இருக்காது அப்படின்னு சொன்னோன்னே தென்காசியில் டி டிட்டாச்மெண்ட் டிஎஸ்பியாக இருந்தார் இப்போ மதியழகன். இப்போ அவர் ஏடிஎஸ்பியாக ஏதோ சம்மந்தம் நாகர்கோவில் நினைக்கிறேன், அங்கே இருக்கிறார். அவர் விசாரணை பண்ணார். ஆனால் விசாரணைலாம் வராது, வர இது வரைக்கும் நடவடிக்கைகள் நிலுவையில் தான் இருந்துகிட்டு இருக்குது. அதனால் அஞ்சு காரணங்களில் ரெண்டில் ரெண்டு இன்றைக்கி சொல்லிட்டேன். நான் அடுத்து வர்ற மூணு காரணங்கள் அடுத்த பதிவில் சொல்லுதேன். அதுக்கு முன்னால் நம்ம நாட்டில் கோர்ட் நடைமுறைகள், அதாவது இவங்க எல்லா இடத்துலையும் போயிடுவாங்க. அதுக்காக அடுத்த நடைமுறைகளில் அதை சொல்லிவிட்டு அடுத்த மூணு காரணங்களை சொல்லலாம்னு இருக்கேன். உங்கள்கிட்ட பகிர்றதுக்கு நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.